வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள ஆவுடையானூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தலைமையில் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நடத்திய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மு மகேஸ்வரி தலைமையில் ஊராட்சியை சேர்ந்த பதினோரு வார்டு உறுப்பினர்கள் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உட்பட பதினோரு வார்டு உறுப்பினர்கள் ஐந்து தீர்மானங்களை நிறைவேற்றி இன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு மனு நாள் முகாமில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் ஏ கே கமல் கிஷோர் அவர்களை நேரில் சந்தித்து தீர்மான நகல்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்துள்ளனர். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக ஆர் குத்தாலிங்கராஜன் என்பவர் பதவி வகித்து வருகிறார். இவர் மேற்படி ஊராட்சியில் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள், மோசடிகள் செய்து வருகிறார். இது தொடர்பாக ஊராட்சியை சேர்ந்த பன்னிரண்டு வார்டு உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து பல்வேறு புகார் மனுக்களை தங்களிடம் அளித்துள்ளோம். தாங்கள் அதற்கு உரிய நடவடிக்கைகள் கால தாமதமின்றி விரைந்து எடுத்திட இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திங்கட்கிழமை ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் வைத்து கூட்டம் நடத்தி அதில் ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் நகல் மற்றும் புகார் மனுவை தங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். இது தொடர்பாக தாங்கள் உரிய நடவடிக்கைகள் விரைந்து எடுத்திட கோரி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என இவ்வாறு அந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
ஊராட்சி மன்றத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஊராட்சி மன்றத்தில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்றத்தில் மாதாந்திர கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றது. அந்த மாதாந்திர கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டோம். கலந்து கொண்டு எங்களோட கோரிக்கை, எங்களோட தீர்மானத்தை நாங்கள் தலைவர்கிட்ட முறையிட்டோம். தலைவர் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கவில்லை. அந்த அதனால் நாங்கள் வெளியேறி நாங்கள் வார்டு மெம்பர்கள் பன்னிரெண்டு பேர் சேர்ந்து தனியாக கூட்டம் நடத்துகிறோம். மன்ற வளாகத்துக்குள்ள எங்கள் நாங்கள் தனியாக எங்கள் கூட்டத்தை நிறைவேற்றி அதில் எங்கள் தீர்மானத்தையும் ஏற்றி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொண்டு வந்து நாங்கள் இன்னைக்கு எங்கள் தீர்மானத்தை ஒப்படைச்சிருக்கோம். அந்த தீர்மானம் நிறைவேறணும் என்று ஒப்படைச்சிருக்கோம். இதில் வந்து என்னன்னா, தலைவர் வந்து பல முறைகேடுகள் மோசடிகள் செய்து வந்ததுனால நாங்கள் அதை அவரை தகுதி தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொண்டாந்து.